அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து ஒரு சினிமாவில் புகைப்படை கலைஞராக தன்னை நிலைநிறுத்துற போராடுற jathagam. அதில் வந்து வெற்றி பெறுவாரா எப்படி அப்படிங்கிறது வந்து jathagam வந்துகிட்டு இருக்குது. கும்ப லக்னம், 3ஆம் இடத்துல செவ்வாய், 5ஆம் இடத்துல கேது, சூரியன், சந்திரன், சுக்கிரன், 6ஆம் இடத்துல புதன், 7ஆம் இடத்துல வந்து குரு, 11ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல சனி. இதுதான் வந்து ஜாதக அமைப்பு. இப்போ இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா லக்னத்தோட குரு தொடர்பில் இருக்காரு. லக்னம் வந்து வலுத்திருக்குது. லக்னாதிபதி வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சுதான் ஆட்சியா இருக்காரு. இது நல்ல அமைப்பு தான். லக்னம் லக்னாதிபதி நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. இருந்தா கூட சாதகமான தசாபுத்திகள் வரணும். இப்போ ஒரு எண்ணமும் தொழிலும் நம்மளுக்கு கை கொடுக்கணும்னா அந்த கிரகம் வந்து அதிக சுபத்துவமாக இருக்கணும் அப்படிங்கிறது விதி. போட்டோ, அதாவது புகைப்படை கலைஞர், அதாவது கேமராமேன், சினிமாவில் கேமராமேனாக இருக்கணும்னா புதன் வந்து நல்ல சுபத்துவமாக இருக்கணுங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா புதன் வந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சி வீடு கொடுத்த சந்திரன் வந்து அமாவாசை சந்திரன், அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் பிறந்த jathagam. வீடு கொடுத்த சந்திரன் அமாவாசை சந்திரனாகி ஒரே நேரத்தில் செவ்வாய் சனியோட பார்வையில் புதன் இருக்கார். அப்போ எந்த விதத்தில் வந்து இவருக்கு அந்த தொழில் கை கொடுக்கும்? சாதகம் இல்லாத ஒரு தொழிலில் போய் உட்காந்துருக்காரு. இதுக்கு என்ன ரீசன்? இவருக்கு வந்து 11ஆம் இடத்துல ஒரே நேரத்தில் குருவோடையும் சுக்கிரனோடையும் தொடர்புல உள்ள இந்த ராகு தான் வந்து நல்ல தசை. இந்த ராகு தசை வந்து இந்த வயசுல இப்போ வந்து நடந்துட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 32 வயசு ஆகுது. இந்த ராகு தசை ஒருவேளை இப்போ நடந்துட்டு இருந்ததுன்னா இவரை சினிமா துறையில வந்து மிகப்பெரிய பிரபலமா வந்து அவர் ஆக்குவார். அப்போ புதனோட வலுவும் முக்கியம். எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருந்ததுன்னா அப்போ அதுல வந்து பெரிய ஆளாக முடியும். புதனும் சுபத்துவமாகி ராகு தசை நடப்புல இருந்ததுன்னா அந்த துறையில வந்து இவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரனா செல்வாக்கு மிக்க நபரா இவர் ஆக்கியிருக்கும். ஆனால் ராகு தசை வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை 4ஆம் பாதத்தில் பிறந்த உடனே ராகு தசை வந்து முடிஞ்சு போச்சு. ராகு திசையில தான் பிறந்திருக்காரு. பிறந்த உடனே ராகு தசை வந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நடந்தது பார்த்தீங்கன்னா குரு திசை தான் நடந்திருக்கு. 7ஆம் இடத்துல வேற எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்ல நிலைமையில தான் குரு நடந்திருக்காரு. குரு திசையும் வந்து இளமை காலங்களில், அதாவது அம்மா அப்பா பாதுகாப்புல இருக்கும் போதே முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் சனி திசை தாங்க நடக்குது. சனி வந்து நேரடியாக நல்லது பண்ணணும்னா குரு சுக்கிர தொடர்புல இருக்கணும். அப்படி இல்லை, பௌர்ணமியோட சந்திரனோட அதியோகம் பார்வை, அதாவது நேரடி பார்வையில் இப்படி இருக்கணும். அந்த மாதிரி இல்லை. சனி வந்து பெரிய நன்மை செய்த கிரகமாக அவர் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற அந்த சனி நல்ல பலன்களை செய்யறதுக்கு குரு சுக்கிரங்களோட தொடர்பு தேவை. அந்த மாதிரி எந்த தொடர்பு இல்லை. மேலும் இவர் தேர்ந்தெடுக்கிற துறையை பார்த்தீங்கன்னா இவர் சம்பந்தமே இல்லாத புதனுடைய துறைகளை போய் நான் தேர்ந்தெடுக்க போறேன்ட்டு நிற்காரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய் குருவோட பார்வையில் 2 டிகிரி இருக்கிற இந்த செவ்வாய் தான் அதிக சம்பந்தமா சுபத்துவமான கிரகம். செவ்வாய் ரீதியான கட்டிடம், நெருப்பு, அதிகாரம், மருத்துவம், விளையாட்டு, இந்த மாதிரி அது ரீதியான செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறைகள் தான் இவருக்கு கை கொடுக்கும். அது அந்த ரீதியாக போயிருந்தாருன்னா நல்லா இருந்திருப்பார். ஆனால் இவர் வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு புதனுடைய துறைகள் சினிமா துறையில புகைப்பட கலைஞர்னு சொல்லக்கூடிய போட்டோகிராஃபர், கேமராமேன் எப்படினாலும் வச்சுக்கலாம். அந்த கேமராமேனாக வந்து இவர் இருக்கிறாரு. அதில் வந்து ஜொலிக்க முடியாமல் போராடிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவரால் ஜொலிக்க முடியாது. ஏன்னா புதன் வந்து அந்த அளவுக்கு சுபத்துவமாக இல்லைங்க. அதுக்கப்புறம் சனி தசை முடிய போகுது. சனி தசை இன்னும் வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துல முடிஞ்சிடும். சனி தசை முடிஞ்சதுக்கப்புறம் புதன் திசையே நடப்புக்கு வரப்போகுது. லக்னாதிபதி தசை முடிவுக்கு வருது. புதன் வந்து ஆறாம் இடத்துல ஒரே நேரத்தில் சனி செவ்வாயோட பார்வையில பாவத்துவமாக இருந்து வீடு கொடுத்த சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனா இருக்கிற அந்த புதன் திசை வந்து உண்மையிலேயே வந்து நல்ல பலன்களை செய்யாதுங்க. ஏன்னா 8ஆம் அதிபதியா உள்ள புதன் வந்து 6ஆம் இடத்துல போய் உட்காந்து பாவத்துவமா தசை நடத்துறாரு. எந்த விதத்துலயும் நல்ல பலன்கள் சொல்ற மாதிரி இல்லை இந்த jathagam. அதனால இவர் இந்த பிடிவாத குணத்தை மாத்திக்கிட மாட்டார். இவருக்கு நல்லது நடக்கணும்னா தசாபுத்தி ஒத்துழைச்சதுன்னா jathagam வந்து லக்னம் லக்னாதிபதி வலுத்த jathagam. தசாபுத்திகள் ஒத்துழைக்காம எப்படி மனிதர்கள் தடுமாறுறாங்கிறதுக்கு இது ஒரு உதாரண jathagam. இவருக்கு நல்ல தசாபுத்திகள் வந்ததுன்னா இவர் செவ்வாயோட துறையை தேர்ந்தெடுத்திருப்பாரு, இல்லை ராகு தசை நடப்புக்கு வந்திருக்கணும். இது எதுவுமே நடக்கல. செவ்வாயோட துறைகளை தேர்ந்தெடுத்து நம்மளுக்கு வந்து இந்த சினிமா துறை லாய்க்கப்படாது அப்படின்னு சொல்லி செவ்வாயோட துறைகள்ல நல்ல தசாபுத்திகள் மாறும்போது இது பண்ணுவாங்க. சரியில்லாத தசாபுத்திகள் வரும்போது நம்ம இதில் எப்படியாவது முன்னேறிட மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஆசையிலேயே வந்து இவங்களை வந்து நாளை கடத்த வைக்குமோ ஒழிய ஒரு நல்ல பலன்களை வந்து செய்யாது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வாய்ப்பு இல்லாமல் போடும். அதுக்கப்புறம் ஒரு சான்ஸ் கொடுக்கும். அப்படி வந்து அப்போ இதே மாதிரி இந்த சான்ஸை பிடிச்சி நம்ம எந்திரிச்சு வந்துடலாமா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கொடுத்து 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 உங்களை வந்து அதே ஃபீல்டில் அப்படியே உருப்படாமையே வைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணும் கிரகங்கள். இந்த கிரக அமைப்புகள் படிதான் வந்து நம்ம வாழ்க்கையோட இது நடக்குதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரண jathagam. புதன் திசை வந்து சுமாராக தாங்க இருக்கும். சொல்றதுக்கு வருத்தமாக இருந்தால் கூட இந்த ஜாதகர் இப்படி தான் இருப்பாருங்க. ஆனால் அதே நேரத்தில் 7ஆம் இடம் வந்து அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால 7ஆம் இடத்து மனைவி ரீதியான வருமானத்தை வந்து இவருக்கு கிடைக்கும். லக்ன லக்னாதிபதி வலுத்ததுனால சாப்பாடு துணிமணிக்கு எந்த திசையிலையும் வந்து பெரிய பஞ்சம் இல்லாமல் நல்ல நிலைமையில தான் இருப்பார். 6ஆம் ரீதியான கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை புதன் வந்து கொடுக்க தான் செய்வார். இணையம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அவருக்கு வந்து வரதான் செய்யும். இதுதாங்க வந்து ப்ரெடிஷன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.